பொறுமை இருக்கணுங்க, பொறாமை இருக்கவே கூடாது. அந்த 40 வேண்டா விருந்தாளிகளில் 31ஆம் நாள் விருந்தாளி யாருன்னு பார்த்தா மிஸ்டர் பொறாமை. 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம். இங்கே ரெண்டு காரியத்தை பார்க்கலாம், பெருமையும் பொறாமையும். சவுல் சாகும் வரையும் சவுலின் பொறாமையும் சாகவில்லை. பெருமை உள்ளவனும் பொறாமை உள்ளவனும் நிராகரிக்கப்படுவான். நமக்கு பெருமையும் வேண்டாம், பொறாமையும் வேண்டாம். நல்ல உறவும் பொறாமை உணர்வும். இங்கே பாருங்க, சவுலுக்கும் தாவீதுக்கும் உள்ள வெறுப்பு, தாவீதுக்கும் யோனத்தானுக்கும் உள்ள நட்பு. தாவீது எல்லாராலும் நேசிக்கப்பட்டான், சவுலால் மட்டும் வெறுக்கப்பட்டான். காரணம், சவுலுக்குள் இருந்த அந்த பொறாமை எண்ணம். அடுத்தவர் வெற்றியை, முன்னேற்றத்தை, வளர்ச்சியை பொறாமையுள்ளவர்களால் பொறுக்க முடியாது, வெறுக்க மட்டும்தான் முடியும். தேவ பிள்ளைகளாகிய நாம் பொறாமை என்னும் இந்த வேண்டா விருந்தாளியை நம்மிடத்திலிருந்து விலக்குவோம்.